தொட்டியம் பாலசமுத்திரம் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆயிரம் கணக்கானோர் பால்குடம், தீர்த்தக்குடம் மற்றும் மிக பிரம்மாண்டமான ஏரோப்ளேன் அலகு எடுத்து வந்தனர். திருச்சி மாவட்டம் தொட்டியத்தை அடுத்த பாலசமுத்திரம் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு பின் அம்மனுக்கு திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு காரைக்காடு சென்று கருப்பண்ண சாமியை அழைத்து வருதல் தோலூர்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக பிரமுகருமான தொழிலதிபர் ப. சரவணன் ஏற்பாட்டில் படிச்செண்டை மேளம் நிகழ்ச்சியுடன் தொட்டியம் காவிரி ஆற்றிற்கு சென்று கிருத்திகை குழு சார்பில் பால்குட தீர்த்தம் குடம் இளநீர் காவடி எடுத்து வந்து அருள்மிகு பால விநாயகர் ஸ்ரீ பகவதி அம்மனுக்கு அபிஷேகம், அக்னி சட்டி மற்றும் மிக பிரம்மாண்டமான ஏரோப்ளேன் அலகு குத்துதல் பக்தர்கள் ஆயிரம் கணக்கானவர் 3 கிலோமீட்டருக்கு மேல் நடந்து வந்து திருவீதி உலா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்களுக்கு விழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ பகவதி அம்மன் கோவிலில் அஷ்டலட்சுமிகள் அலங்காரம் மற்றும் சமயபுரம் மாரியம்மன் அலங்காரம், ஸ்ரீ பகவதி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.